Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய மிகவும் முக்கியமான யமனான நாளாக அக்டோபர் மாதத்தில் பதினோராம் தேதி வருது. அப்படி என்ன அன்று முக்கியமான எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்று என்ன கிழமைன்னா வெள்ளிக்கிழமை. அன்று என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று இந்த ஆண்டுடைய சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜையானது வருது. நவராத்திரியுடைய நிறைவு நாள் ரொம்பவே முக்கியமான நாளாக கருதப்படுது. நம்மள நிறைய பேருக்கு இந்த நவராத்திரி ஆயுத பூஜை பற்றி தெரியாததுனால நாம் அப்படியே வந்து கடந்து போகிறோம். ஆனால் உண்மையாலுமே ஆயுத பூஜைங்கிறது ஒரு பயங்கரமான நாளாக கருதப்படுது. ஆயுத பூஜையில் பன்னெண்டு ராசிகளுக்கு இந்த மாதிரி தலையெழுத்து மாறும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. இது ஒரு சிறப்பு பலன்கள் என்று சொல்லலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த ஆயுத பூஜையில் என்ன சிறப்பு பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த டைம் அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக பதினோராம் தேதி அன்றைக்கே ஆயுத பூஜையும் சரஸ்வதி பூஜையும் வருது. இந்த ரெண்டு பூஜையும் கொண்டாடப்படக்கூடிய நிலையில் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே சிறப்பு பலன்கள் இதுதான் என்று ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ அக்டோபர் கரெக்டாக இந்த பதினோராம் தேதி அன்னைக்கு வெள்ளிக்கிழமையாகவே வருது. அதனால் வீடு வாசல் சுத்தம் பண்ணுறதெல்லாம் முதல் நாள் வியாழக்கிழமையே பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை எதையும் வந்து பண்ணாதீங்க. ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை ரெண்டுமே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் அன்றைய நாள் கொண்டாடும் போது உங்கள் ராசிக்கேற்ப என்ன பலனோ அதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு பயங்கரமான ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். நவராத்திரியுடைய நிறைவு நாளாக தான் இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை சொல்லப்படுது. மேலும் இந்த பூஜையை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக ஒரு வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த பூஜையில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், இந்த பூஜையில் என்ன மாதிரியாக நாம் இது பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே, அதாவது பூஜை செய்து பயனடையணும் அப்படிங்கிறத எல்லாமே நான் உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் இந்த நாள் அன்னைக்கு என்ன மாதிரியான பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எப்பயுமே ஒரு சிறப்பு நாள் வரும்போது அந்த நாளில் ஏற்றமும் இருக்கும் இறக்கமும் இருக்கும். காரணம் நவக்கிரகங்களுடைய அமைப்பு தான். நவக்கிரகங்கள் எந்த மாதிரி அமைஞ்சிருக்குதோ அதற்கேற்ப தான் நமக்கு ஏற்றிறக்கமான பலன் கிடைக்கும். அதனால் என்ன பலன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷராசி. இந்த நாளில் செலவுகள் கட்டுக்குள் வைக்க முயற்சி செய்யுங்க. எதிர்பாராத செலவுகள் உங்கள் மன அமைதியை கெடுக்கும். வீட்டு விஷயங்கள் உடனடியாக கவனம் செலுத்த முயற்சி செய்யுங்க. பணியில் புதிய சவால்களை சந்திக்க நேரிடும். உங்களுடைய ஓய்வு நேரத்தில் நீங்கள் விரும்பக்கூடிய ஒன்றை செய்ய நினைக்கலாம். யாராவது வீட்டிற்கு வர்றதுனால அந்த திட்டம் தொடராமல் போகலாம். ஆனால் திருப்தி அடைய வேண்டாம். உங்கள் வாழ்க்கை துணைக்கு முக்கியத்துவம் கொடுக்காததால் சண்டை வரலாம். ஸோ தயவு செய்து முதல்ல முக்கியத்துவம் கொடுக்க பாருங்கள். ரெண்டாவது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கும் உங்கள் மரியாதை அதிகரிக்கும். இருப்பினும் குடும்ப உறுப்பினர்களுடைய தொழிலை பற்றி ஒரு பெரிய முடிவை எடுக்கும்போது நீங்கள் திசை திருப்பப்படலாம். மேலும் உங்களுடைய மனம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் மதத்தை நோக்கியே செல்லும். சில செலவுகளால் மன வருத்தம் அடைவீங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய முழு ஆதரவு பெறுவீங்க. கடந்த காலத்தில் நீங்கள் செய்த தவறுகள்லேருந்து நீங்கள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு முதலீட்டையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழுமையான தாள்கள் பார்க்காம நீங்கள் வந்து இது பண்ணக்கூடாது. அதாவது எந்த ஒரு முதலீடு பற்றி முழுமையான தாள்களை பெற்ற பின்னரே நீங்கள் முதலீடு செய்யணும். அதுதான் சிறப்பாக இருக்கும். சமய நிகழ்ச்சிகளில் ஈடுபடுறதா இருந்தால் ஈடுபடலாம். பெயரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு மிதுன ராசி. உங்களுக்கு இந்த நாள் மனதில் நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் அன்பான ஒன்றை பரிசாக பெறலாம். ஆக்கப்பூர்வமான வேலைகளில் முழு ஆர்வம் காட்டணும். நீங்கள் வியாபாரத்தில் ஏதாவது திட்டமிட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர் ஒருவிடமிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களோடு அமர்ந்து குடும்ப பிரச்சனைகளை கேட்டு முதல்ல அதெல்லாம் வந்து சரி செய்துக்கணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. நெக்ஸ்ட்டு கடகராசி. சுய கட்டுப்பாடு இருக்கணும். உத்தியோகம் வெளியூர் பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையும். ஆளும் நிர்வாகத்தினருடைய உதவியை பெற முடியும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதிகப்படியான கோபத்தை தவிர்க்கணும். எழுத்து அறிவு சார்ந்த பணிகளில் ஈடுபாடு கூடும். மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு ஒத்துழைப்பு பெறுவீங்க. பிள்ளைகள் மூலம் நல்ல செய்தி கிடைக்கும். வருமானமானது அதிகரிக்கும். பயணங்கள்லாம் வந்து நிறைய சேர்க்கப்படலாம். மொத்தத்தில் உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் தான் வந்து இருக்க போது பார்த்து பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சிம்மராசி. கல்வி பணிகளில் வெற்றியானது பெறுவீங்க. மரியாதை வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வியாபாரத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் லாபகரமாக இருக்கும். தொழில் ரீதியாக வெளியூர் பயணம் லாபகரமாக அமையும். ஆரோக்கியத்தில் அக்கறையானது காட்டணும். இசையில் ஆர்வம் கூடும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் உயர வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டணும். அதிகப்படியான கோபத்தை தவிர்க்கணும். மனைவியோடு கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். நீங்கள் பொருளாதார ரீதியாக பலன் பெறலாம். எழுத்து மற்றும் அறிவுசார் பணிகளில் நண்பர்களுடைய உதவி பெறுவீங்க. மொத்தத்தில் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கன்னிராசி. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்கள் குடும்பத்தினருடன் பேசுவீங்க. உங்களுக்கு முற்றிலும் சாதகமாக இந்த ஆயுத பூஜை இருக்கும். தொழில் முனைவோர் துறையில் சிறப்பாக செயல்படுவீங்க. நீங்கள் நிதி பற்றி கவலைப்பட்டால் நீங்கள் அவற்றையும் அகற்றுவீங்க. உங்களுக்கு சில முக்கியமான இலக்குகள்லாம் இருக்கிறதெல்லாம் நிறைவேறும். நீங்கள் ஆட்சி மற்றும் அதிகாரத்தின் முழு பலனை அனுபவிப்பீங்க. நீங்கள் ஒரு நபருடைய ஆலோசனையை பெற்று முன்னுரிமை அனுபவம் வாய்ந்த நபர், அது உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ மொத்தத்தில் நல்லதாக அமையும். நெக்ஸ்ட்டு துளாராசி.
இந்த டைம் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் வகையில் நல்ல நாளாக இருக்கும். கூட்டு தொழில லாபமானது அடைவீங்க. ஆனால் உங்களை சுற்றியுள்ள செயல்பாடுகளை உன்னிப்பாக கண்காணிக்கணும். நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த நீங்கள் இன்று அதிலிருந்து விடுபடுவீங்க. அதாவது இந்த சூழ்நிலை உங்களுக்கு மாறப்போகுது. உங்கள் வேலையில் அலட்சியத்தை தவிர்க்க வேண்டும். தொழிலதிபர்கள் யாரிடமாவது கடன் வாங்க விரும்பினால் நீங்கள் அதை மிக எளிதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் யோசித்து பண்ணணும். உங்கள் முன்னேற்றத்தில் ஏதேனும் தடைகள் இருந்திருந்தால் அவைகள் நீங்கும். ஆக மொத்தம் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம்தான். நெக்ஸ்ட்டு விருச்சிக ராசி. உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமையப்போகுது. உங்கள் வியாபாரத்திற்கு சில திட்டமிடல் செய்யணும். அதற்காகவே நாளின் பெரும்பகுதியை செலவிடணும். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு பழக்க வழக்கங்கள் மற்றும் மரபுகள் பற்றிய பாடங்களை கற்பிக்கணும். ஆனால் நீங்கள் பின்னர் நினைவில் கொள்ளாத விஷயங்களுக்கு அவர்கள் ஆம் என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வு சிக்கல்களை அதிகரிக்கும். எனவே உங்கள் மனைவிக்கு பரிசுகளை கொண்டு வருவது ரொம்ப முக்கியம். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்காரங்க ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. கணக்கு மற்றும் அறிவுசார் பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். வருமான ஆதாரம் இருக்கும். பணியில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தை விட்டு விலகி செல்வதற்கு சூழ்நிலை நேரிடும். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டணும். மன அமைதியை பேண முயற்சி செய்யணும். மனைவியின் ஆதரவை பெறணும். தாயின் ஆதரவை பெறணும். உத்தியோகத்தில் அதிகாரிகளிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளும். செலவுகள் வந்து அதிகரிக்கும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்க முயற்சி செய்யுங்க. அப்போ தான் தேவையற்ற ப்ராப்ளங்கள் சந்திக்காமல் இருக்க முடியும். ஸோ முடிஞ்ச அளவு தேவையற்ற வாக்குவாதங்களை தவிருங்க. நெக்ஸ்ட்டு கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு கடினமாக உழைக்கக்கூடிய நாளாக இருக்குது. அரசியல் துறையில் இருப்பவங்க உங்கள் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்போடு வேலை செய்யணும். இந்த டைம் உங்களுடைய தொழில் அப்போ தான் உயரக்கூடும். அம்மா தரப்பு மக்களிடம் பிரச்சனை தீர்த்து வைக்க கண்டிப்பாக முயற்சி பண்ணும். உங்களுடைய எந்த ஒரு வேலையும் நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சரியாகும். அவசர முடிவு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அந்த மாதிரி அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். உடல்நலம் மற்றும் வேலை பற்றி எச்சரிக்கையாக இருங்க. இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதுக்கப்புறமா மகர ராசி. உங்களை கட்டுக்குள் வைத்து கொள்ளுங்க. கோபத்தை மெயினாக தவிருங்க. வியாபாரத்தில் கவனமாக இருங்க. வேலை அதிகமாக இருக்கும். பெற்றோரிடம் பணம் பெறலாம். நம்பிக்கை அதிகரிக்கும். பொறுமையாக இருக்க முயற்சி செய்யுங்க. ஆடை போன்றவற்றில் செலவுகள் கூடும். கோபத்தின் தருணங்கள் மற்றும் திருப்தி உணர்வுகள் இருக்கும். வாழ்க்கை துணைக்கு உடல்நல கோளாறு ஏற்படும். நண்பர்களுடைய உதவியை பெறுவீங்க. வருத்தமாக இருக்கக்கூடிய சமய சடங்குகளில் கலந்து கொள்ளலாம். ஆக மொத்தம் உங்களுக்கு இந்த டைம் சாதகமாக இருக்காது, பாதகமாக இருக்கும். அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு தன்னம்பிக்கை குறையும். மதத்தில் ஆர்வம் கூடும். குடும்ப ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகள் மூலம் நல்ல செய்தி கிடைக்கும். மன ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும். உரையாடலை சமநிலைப்படுத்தணும். குடும்பத்தில் வயதானவர்களிடம் பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு நடைக்கு செல்ல முடிய கூடுதல் செலவுகளால் நீங்கள் வருத்தம் அடலாம். தேவையற்ற சச்சரவுகளை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பொறுமையாக இருங்க. இந்த டைம் அதுதான் நல்லது. பொறுத்தார் பூமியார்வார் என்ற பழமொழிக்கேற்ப இந்த ஆயுத பூஜையில் பொறுமையாக இருக்கணும் என்று கடு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு.
அவ்வளோதாங்க, பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஓரளவு அவங்கவுங்க ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.